திருமணங்கள் நடப்பதற்கு
திருமணங்கள் நடப்பதற்கு
புதிய சட்டம் இயற்றிடுக,
புதிய சட்டம் இயற்றிடுக.
சந்திரன் தொடங்கி மகன் முதல்,
சந்திரன் தொடங்கி மகன் முதல்
ஜாதி சங்க தலைவர் வரை,
சாதி சங்க தலைவர் வரை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை
நடவடிக்கை நடவடிக்கை.
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
மேட்ரிமோனி என்ற பெயரில்,
மேட்ரிமோனி என்ற பெயரில்,
மேட்ரிமோனி என்ற பெயரில்,
மேட்ரிமோனி என்ற பெயரில்
சாதிகளை வளர்க்கும் கும்பலை,
சாதிகளை வளர்க்கும் கும்பலை,
சாதி வளர்க்கும் கும்பலை,
சாதி வளர்க்கும் கும்பலை
முற்றிலுமாக தடை செய்,
முற்றிலுமாக தடை செய்,
தடை செய், தடை செய்,
தடை செய், தடை செய்.
சாதியை ஒழித்து காட்டுவோம்,
சாதியை ஒழித்து காட்டுவோம்,
சாதியை ஒழித்து காட்டுவோம்,
சாதியை ஒழித்து காட்டுவோம்.
அனைவரும் அனைவரும்
அனைவரும் அனைவரும்
அனைவரும் அனைவரும்
அனைவரும் அனைவரும்
ஒன்றுபட்டு சாதியை
ஒன்றுபட்டு சாதியை
ஒழித்து காட்டுவோம்,
ஒழித்து காட்டுவோம்,
ஒன்றுபட்டு காட்டுவோம்,
ஒன்றுபட்டு காட்டுவோம்,
உறுதியாக காட்டுவோம்,
உறுதியாக காட்டுவோம்,
ஒன்றுபட்டு காட்டுவோம்.
கடந்த நான்கு நாளுக்கு முன்னாடி திண்டுக்கல்ல நிலக்கோட்டையில் ஒரு சாதி ஆணவ படுகொலை நடந்திருக்குது.
ஒன்றுபட்டு காட்டுவோம்.
இந்த சாதி ஆணவ படுகொலை தமிழ்நாட்டை உலுக்கி பார்த்த கவினுடைய படுகொலைக்கு அடுத்து நடந்தக்கூடிய ஒரு மோசமான படுகொலை. காதல் திருமணம் செய்யக்கூடிய, சாதி விட்டு சாதி மறுப்பு திருமணம் செய்யக்கூடிய காதலர்களுக்கு தமிழகத்தில் பாதுகாப்பே இல்லை என்ற நிலைமையை இந்த படுகொலை காட்டுது. இதே இடத்துல சாதிக்கு எதிரான கவின் படுகொலையை கண்டித்து அனைத்திந்திய மாணவர் பெருமன்றமும் அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றமும் நீதி கேட்டு ஒரு ஆர்ப்பாட்டத்தை இதே இடங்களில் நடத்தணும். ஒரு மாதம் ஆகலை, உடனடியாக இப்போ ராமச்சந்திரனுக்கு நீதி கேட்டு நிற்கிறோம். அப்போது இது மாதிரியான படுகொலை எத்தனை நிகழ்ந்து போனால் தமிழக அரசும் செவிசாய்க்கும், தமிழக அரசு விழித்து பார்க்குன்னு தெரியல. உடனடியாக தமிழக அரசாங்கம் காதலிப்பவர்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனிச்சட்டத்தை உடனடியாக கொண்டு வரன்றது தான் அனைத்திந்திய மாணவர் பெருமன்றமோ அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றமோ தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கமோ வைக்கக்கூடிய முக்கியமான கோரிக்கை. பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நீதி வேண்டும், அந்த குடும்பத்திற்கு ஒரு கோடி நிவாரணம் வேணும், அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வேணும்.
தோழர்களுக்கு வணக்கம். எல்லாருக்கும் கேக்குதா? ஆஹ் இப்ப நம்ம வந்து இங்க கூடி இருக்கிற இந்த ஆர்ப்பாட்டம் வந்து எதுக்குன்னு பெரும்பாலான தோழர்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். திண்டுக்கல்ல பதிமூணாம் தேதி ஒரு ஆணவ படுகொலை நடைபெற்றது. ராமச்சந்திரன் ஒரு இளைஞர் ராமச்சந்திரன் என்கிற ஒரு இளைஞரை வந்து இன்னொரு சாதியினர் வெட்டி கொன்னுட்டாங்க. இது வெறும் இப்ப எஸ்சி எஸ்டி இந்த இது மாதிரி தாழ்த்தப்பட்ட மக்களை மட்டும் சாதி வந்து அழிக்காது. பெரும்பான்மையான மக்கள் என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, தாழ்த்தப்பட்ட மக்கள் தான் சாதியால ரொம்ப பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாதியால வெறும் தாழ்த்தப்பட்ட மக்கள் மட்டும் பாதிக்கப்பட மாட்டாங்க. பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருந்தாலும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகமா இருந்தாலும் சரி, அனைத்து சமூகமே சாதியால பாதிக்கப்படும். அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக தான் ராமச்சந்திரனோட ஆணவ ஆணவ படுகொலை வந்து நடந்திருக்கு. இரண்டு பேருமே, பெண்ணும் சரி ஆணும் சரி, இரண்டு பேரும் பிற்படுத்த சம பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவர்கள் தான். யாரும் தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் அல்ல, யாரும் பட்டியலின மக்கள் கிடையாது. இப்படி இருக்கிற இந்த சூழல்ல பிற்படுத்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலேயே ஒரு ஆணவ படுகொலை வந்து நடைபெறுது. அப்போ பட்டியலின மக்கள்லாம் சொல்லவா வேணும்? சாதாரணமாவே சாதிய ஆணவ படுகொலை வந்து நடக்கும். தொடர்ந்து போன மாசம் இதே இடத்துல கவினுக்காக சாதி ஆணவ படுகொலை வந்து நடந்துச்சு. அதே மாதிரி இந்த மாதம் ராமச்சந்திரனுக்கு சாதி ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு ஆர்ப்பாட்டம் இங்க நடக்குது. இந்த ஆர்ப்பாட்டம் நம்ம ஒவ்வொரு முறையும் நடத்திக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா தமிழக அரசு ஒரு முறை கூட இத ஒரு சிறப்பு சட்டம் இயற்றுவதற்கு எந்த ஒரு முன்னெடுப்புகளையும் எடுக்கல. தமிழக அரசு, காவல்துறை யாருமே ஒரு இப்ப இந்த சாதி ஆணவ படுகொலை நடந்துருச்சு, நடந்து இதற்கான இதற்கான கொலை செய்தவர்களை கண்டுபிடித்து விட்டார்களா என்றா கண்டுபிடிக்கிட்டோம், கண்டுபிடிச்சிட்டாங்க. அப்படியே இருந்தாலுமே ஆனா இது போதுமானதா போதுமானதான்னு கேட்டா இல்ல. இதுக்கு தனி சிறப்பு சட்டம் ஏற்றினா மட்டும்தான் இது மாதிரியான சாதி ஆணவ படுகொலைகள் இனியும் நடக்காம இருக்கும். நம்ம அனைவருமே இங்க இருக்கிற கூடி இருக்கிற தோழர்கள் அனைவருமே சாதி மறந்து, மொழி மறந்து, இனம் மறந்து மனதை மட்டும் பாற்று வரக்கூடிய காதலை அனைவரும் கையில் எடுக்க வேண்டும். தோழர்கள் அனைவரும் காதல் செய்ய வேண்டும். சாதி விட்டு சாதி, மதம் விட்டு மதம், இனம் விட்டு இனம், தோழர்கள் அனைவருமே காதல் செய்ய வேண்டும் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.
எல்லாருமே அவர் சொல்லக்கூடியதை பின்னாடி சொல்லணும். சாதியை ஒழிக்கணும்னா சாதிய எவெல்லாம் உயர்த்தி பிடிக்கிறானோ, மதத்தை ஒழிக்கணும்னா மதத்தை எவெல்லாம் உயர்த்தி பிடிக்கிறானோ அவனுடைய செவியை கிழிக்கணும் இந்த முழக்கம். எல்லாருமே வந்து அவர் சொல்லக்கூடிய முழக்கத்தை கை ஓங்கி நல்லா பலமா கத்துங்க. இங்க இருக்கக்குள்ள பல பேருக்கு சாதி புத்தி இருக்கலாம். இந்த கடைக்காரங்க, மத்தவங்க, போறவங்க, வரவங்க, அவங்க எல்லாருக்குமே சாதி புத்தி இருந்தா நாம கொடுக்கக்கூடிய அந்த முழக்கம் அந்த சாதி புத்திய அவனை தூக்கி போட்டுடணும். அந்த மாதிரியான முழக்கத்தை நாம இங்க எழுப்பணும். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்திருக்கக்கூடிய எல்லாருமே நேற்று தான் தகவல் போட்டோம். இந்த அளவுக்கு பெரும்பான்மையான எண்ணிக்கை வந்திருக்குது.
முதல்ல தோழர்கள் அனைவரையுமே அனைத்திந்திய மாணவர் பெருமன்றம், அனைத்திந்திய இளைஞர் பெருமன்றம், தமிழ்நாடு ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கத்தின் சார்பில் அன்போடு வரவேற்கிறோம். தோழர் கொடுக்கக்கூடிய முழக்கத்தை நீங்க எல்லாருமே சொல்லணும். இதுதான் இதுதான் இந்த நிகழ்ச்சியுடைய முதல் நிகழ்வு.
இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து போராட்டத்துல ஈடுபட்டோம் கவினுக்காக. இன்னும் எத்தனை பேரோட உயிர் போனா வந்து சிறப்பு சிறப்பு சட்டம் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல.
தோழர்களே, அனைவருக்கும் என்னுடைய புரட்சிகர வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, இந்த ஆர்ப்பாட்டம் இங்க எதுக்கு இன்னைக்கு நடக்குதுன்னா, எங்கேயோ ஒரு இடத்துல நடந்த ஒரு கொலை. ஆனா சாதாரண கொலை கொலை இல்ல, ஆணவ படுகொலை. ஏன் எப்போ எத்தனையோ கொலை நடக்குது, ஏன் இந்த இடத்துக்கு மட்டும் இந்த பிரச்சனைக்கு மட்டும் நீங்க வந்து குரல் கொடுக்குறீங்க அப்படின்னா, சமூகத்தோடைய பெரிய சீர்கேடும் பெரிய அவல நிலையும் இந்த பிரச்சனை நமக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். ஏன்னா இந்த இடத்துல கவர்மெண்ட் என்ன கவர்மெண்ட் என்ன பண்ணுதுன்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கேள்வி எடுத்து வைக்கிறீங்களா, அந்த கேள்விக்கு அவங்களோட பதில் என்னடான்னு கேட்டா ஜீரோ கொஸ்டின் மார்க் தான். எப்பா நான்லாம் பதில் சொல்ல மாட்டேன், ஆணவ படுகொலைக்கு எதிராக உனக்கு என்ன வேணும், தனி சட்டமா வேணும், அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், ஏன்னா எனக்கு கேஸ்ட்ல ஓட்டு வருது, ஏன்னா நான் பட்டியலின மக்களுக்காகவோ இல்ல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவோ நான் வந்து நின்னுட்டேன்னா எனக்கு மேல இருக்கவனுடைய ஓட்டு குறையுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணுது, தனி சட்டம்லாம் ஏற்ற முடியாது. ஒரு ஒருத்தர் சொல்றாரு, சபாநாயகர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, தனி சட்டத்துக்கான அவசியமே தேவையில்லை, ஏன்னா நெல்லையில எங்கேயுமே வந்து பிரச்சனையே இல்லை அப்படின்னு. போன முறை கவின் படு ஆணவ படுகொலை, இன்னைக்கு இவரு இப்படியே தொடர்ந்து தொடர்ந்து நம்ம ஆர்ப்பாட்டங்களை நடத்திட்டு தான் இருக்கணும். அவனும் தனி சட்டத்தை ஏற்ற போறது இல்ல. இந்த மாதிரியான சூழ்நிலை நடக்கிற இந்த நேரத்துல காவல்துறையா இருக்கட்டும், இல்ல அரசாங்கத்துல இருக்கக்கூடிய நீதி நீதித்துறையா இருக்கட்டும், யாருமே வந்து இந்த விஷயத்த காதுல எடுத்து எடுத்து போட்டுக்கலன்னா, யாருமே இதுக்கு அகன் அகேன்ஸ்டா எந்த ஒரு தன்னால முடிஞ்ச ஒரு விஷயத்தையும் செய்யலைன்னா தொடர்ந்து ஆணவ படுகொலை ஆனது நடந்துட்டு தான் இருக்கும். இன்னைக்கு இன்னைக்கு அன்னைக்கு அங்க நடக்குது, இன்னைக்கு இங்க நடக்குது, இன்னைக்கு நாளைக்கு இங்க நடக்கும், நாளைக்கு மறுநாள் அங்க நடக்கும். இப்படியே ஆணவ படுகொலை ஆனது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கணும். நம்ம ஆர்ப்பாட்டத்தை நடத்திட்டு தான் இருப்போம். இந்த கவர்மெண்ட்டை எதிர்த்து நம்ம எத்தனை முறை கேள்வி கேட்டாலுமே காவல்துறையை விட்டோ இல்ல நீதித்துறை மூலமாகவும் ஏதோ ஒரு மூலியமா நம்மள வந்து எதிர்த்து எதிர்க்கிறவங்கள அடக்கம் அடக்குற ஒரு விஷயத்தை தான் இந்த காவல் இந்த அரசாங்கத்தை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. ஆஹ் இன்னைக்கு இந்த இந்த ஆணவ படுகொலை கண்டித்து நடக்கக்கூடிய அந்த ஆர்ப்பாட்டத்துல கலந்துக்கிட்டவங்க எல்லாருக்குமே வந்து என்னோட முதல் நன்றி. ஃபர்ஸ்ட் என்னுடைய புரட்சிகர ஒரு வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா நேற்று நைட்டு தான் இந்த இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே நம்ம மெசேஜ் போட்டோம். சொன்ன உடனே இத்தனை மாணவர்கள் இளைஞர்கள் வந்து இந்த இடத்துல ஒண்ணு கூட்டிட்டீங்க. ஆனா இந்த இந்த பிரச்சனை மூலியமா இன்னைக்கு நம்ம போராட்டம் பண்ணிட்டோம், இந்த பிரச்சனை தீர்ந்துருமா அப்படின்னு கேட்டா, நேத்து ஆணவ கவினோட ஆணவ படுகொலைக்கு முன்னாடி நம்ம ஒரு பிரச்சனை பண்ணும்போது ஒரு பத்து பேர் நின்னோம். கவின் ஆணவ படுகொலை அப்ப ஐம்பது பேர் நின்னோம். இன்னைக்கு ஐம்பது தாண்டி அறுபது எழுபது நிக்கிறோம். இந்த மாதிரி மாணவர்களும் இளைஞர்களும் ஒன்று கூடும்போது தான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதை நம்ம தொடர்ந்து அவர் அரசு கிட்ட வலியுறுத்தினே பண்றதை கேட்டுக்கிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். தோழரே, நன்றி.
இந்த கொலையை கண்டிக்க வேண்டும், தமிழ்நாடு அரசு தலையிட வேண்டும் என்று சொல்லி ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாட்டில் தொடர்ந்து ஆணவ கொலைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இந்த ஆணவ கொலைகள் எதற்காக நடக்கிறது? தமிழ்நாட்டில் சாதிய கொடுமைகள் இன்னும் இருக்கிறது என்ற அடையாளம்தான் இந்த கொலைகள். தமிழ்நாடு மற்ற இந்தியாவில் இருக்கக்கூடிய மற்ற மாநிலங்களை காட்டிலும் தமிழ்நாடு கல்வி அறிவிலும் சமூக சிந்தனையிலும் மிக வளர்ச்சியடைந்த ஒரு மாநிலம். இந்த மாநிலத்தில் இன்னமும் கூட காதலிக்கக்கூடியவர்களை கொலை செய்யக்கூடிய ஒரு சிந்தனை என்பது இன்றைக்கு வளர்ந்திருக்கிறது. கடந்த காலங்களை விட இப்பொழுது வளர்ந்திருக்கிறது என்று சொன்னால் அதற்கு முக்கியமானது தமிழ்நாட்டில் சாதிய அமைப்புகள் இன்றைக்கு அதிகரித்திருக்கிறது. சாதிய அமைப்புகளுடைய செயல்பாடுகள் இன்றைக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வெறும் எஸ்சி எஸ்டி அல்லது எஸ்சி பெண்ணையோ அல்லது எஸ்சி பையனோ கல்ல காதலித்தால் கொலை செய்யக்கூடிய போக்கு என்பது கிடையாது. பிற்படுத்தப்பட்ட சமூகத்திலே இருக்கக்கூடிய பல்வேறு சாதிய பிடி படிகள் இருக்கிறது. பிற்படுத்த சமூகத்தில் கிட்டத்தட்ட நூறு சாதிகள் இருக்கிறது சொன்னால் அந்த சாதிக்குள்ளேயே மாற்று சாதியை காதலித்தாலும் அதை ஏற்பதற்கு மனமில்லை. ஆக இந்த சாதி என்பது இன்றைக்கு நவீன இந்தியாவில் ஒரு விஞ்ஞான வளர்ச்சி என்பது வளர்ந்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சாதியும் அது நவீனமாக வளர்ந்து கொண்டிருப்பது என்பது இது உண்மையிலேயே நமக்கெல்லாம் ஒரு வெட்கக்கேடானது. இந்தியா இன்றைக்கு பல்வேறு வளர்ச்சிகளை முன்னோக்கி பொருளாதாரத்தில் முன்னேறுகிறோம் என்று ஒரு புறம் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு புறத்தில் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு அறிஞர்கள், மருத்துவர்கள் எல்லாம் இந்தியாவிலிருந்து தான் படித்துவிட்டு பல திறமைகளோடு இன்றைக்கு தன்னுடைய திறமை மூலமாக உலகத்திற்கு பறைசாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்தியாவிற்குள் இருக்கக்கூடிய இந்த இந்திய அரசு, குறிப்பாக ஒன்றிய அரசு பொறுப்பெடுத்த காலத்திலிருந்து கடந்த பதினைந்து ஆண்டுகளாக இந்தியா முழுவதும் இன்றைக்கு சாதிய அமைப்புகளுடைய செயல்பாடுகளை அவர்களுக்கு பின்புலமாக நின்று அவர்களை ஆதரிக்கக்கூடிய அடிப்படையில் ஆர் எஸ் எஸ் சனாதன கும்பல் இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. வட இந்தியாவிலே இன்றைக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் எல்லாம் இன்றைக்கு பதிவே இல்லை. தமிழ்நாட்டில் இன்றைக்கு சாதிய கொடுமைகள், ஆணவ கொலைகள் அதிகரிப்பது என்றதற்கு ஒரு புள்ளி விவரம் இருக்கிறது.
அது இங்கே வழக்கு பதியப்படுவதனால் நம்மை போன்ற இயக்கங்கள் நடத்தக்கூடிய போராட்டங்கள் தொடர் நெருக்கடியால் அந்த வழக்கு என்பது பதியப்படுகிறது. ஆனால் வட இந்தியாவிலே பல மாநிலங்களில் அங்கே வழக்கே பதியப்படுவதில்லை. அதனால்தான் என்னன்னு சொன்னால் இந்தியாவிலே ச தமிழ்நாட்டிலே சாதிய கொடுமை அதிகரிப்பதாக அது ஒரு கணக்கு என்பது வெளியில் வருது. ஆக மற்ற மாநிலத்தில் அது இல்லையா என்ற ஒரு கேள்வி என்பது இருக்கு. மற்ற மாநிலங்களில் பீகார் போன்ற, உத்தரப்பிரதேசம் போன்ற, இன்னும் இருக்கக்கூடிய பிஜேபி ஆளக்கூடிய வலுவாக இருக்கக்கூடிய குஜராத் போன்ற மாநிலங்களில் சாதிய கொடுமைகள், சாதிய அமைப்புகளுடைய செயல்பாடுகள் இன்றைக்கு மிக வேகமாக அங்கே சாதி வேண்டாம் என்று பேசக்கூடியவர்களை இரவோடு இரவாக அவர்களை கடத்தி சென்று கொலை செய்வது, வெட்டி சாகடிப்பது போன்ற செயல்களில் தொடர்ந்து வட இந்தியாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கும். அது எங்கேயுமே வழக்கு பதியப்படுவதில்லை, எந்த மீடியாக்களும் அதை தெரியப்படுத்தவில்லை. சாதி மறுப்பு திருமணங்கள் செய்து கொண்டால் அவர்களை கொலை செய்யக்கூடிய எண்ணிக்கை என்பது இந்தியா முழுவதும் இன்றைக்கு இந்த கடந்த பதினைந்து ஆண்டுகளாக அதிகரித்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இன்றைக்கு நாம் ஏற்க ஏராளமான முயற்சிகளை எடுக்கிறார்கள் தமிழ்நாடு அரசு. இன்றைக்கு கூட போன வாரத்தில் கூட தெருப்பெயருக்கு பின்னால் இருக்கக்கூடிய சாதியை ஒழிக்க வேண்டும் என்று தெருக்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சாதி பெயரை நீக்கினார்கள். இது வரவேற்கத்தக்கது. வெறும் தெருவுக்கு பெயர் பக்கத்தில் இருக்கக்கூடிய சாதி பெயரை நீக்குவது அல்லது தன்னுடைய பெயருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சாதி பெயரை நீக்குவதன் மூலமாக மட்டுமே சாதியை ஒழிக்க முடியாது. சாதி ஒழியப்பட வேண்டும் என்று சொன்னால் மாநில அரசு, தமிழ்நாடு அரசு இன்னும் கடுமையான முறையில் பல்வேறு முயற்சிகளை எடுக்க வேண்டும். கல்வி நிலையங்களை இன்றைக்கு சாதிய போக்கோடு இன்றைக்கு மாணவர்களை கொம்பு சீவிக்கு விடக்கூடிய வகையிலே அமைப்புகள் செயல்படுகிறது. அது மட்டுமல்லாமல் பேராசிரியர்கள், ஆசிரியர்கள் இன்றைக்கு சாதிய மனப்பான்மையோடு மாணவர்களிடத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். இந்த போக்கையெல்லாம் மாற்ற வேண்டும். இதற்கு அரசு ஒரு தனி கவனம் செலுத்த வேண்டும். தமிழ்நாட்டில் ஏராளமான இது போன்ற சாதிய இயக்கங்களை தனிமைப்படுத்தக்கூடிய வகையிலே அரசாங்கம் கடுமையான முறையில் செயல்பட வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாட்டில் இந்த ஆணவ கொலைகளை தடுக்கக்கூடிய வகையிலே இன்றைக்கு போராடக்கூடிய இயக்கம் என்று சொன்னால் அது நம்மளுடைய இயக்கங்களாக மட்டும்தான் இருக்கு. இன்றைக்கு ஏன் வேற சாதிய அமைப்புகள்லாம் ஏன் போராட மாட்டேங்கிறார்கள்? ஏன் மற்ற அரசியல் கட்சிகள் போராட முன்வர மாட்டேங்குது? தமிழ்நாட்டிலே ஏன் திமுகவை சார்ந்தவர்கள் சாதி ஆணவ கொலைக்கு எதிராக, சாதி கொடுமைக்கு எதிராக ஏன் போராட முன்வருவதில்லை? ஏன் அண்ணா திமுகவை சார்ந்தவர்கள் போராட முன்வருவதில்லை? காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் ஏன் முன்வரவில்லை? ஏன் இன்றைக்கு புதிதாக துவங்கி இருக்கக்கூடிய காதல் மண் என்று சொல்லக்கூடிய விஜய் கட்சியில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு ஒரு காதல் மன்னர்கள் இன்றைக்கு எதிர்த்து போராடுகிறார்களா?
ஏன் காதல் காட்சி மட்டும்தானே நடிப்பார் விஜய்? ஏன் அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு இளைஞன் கூட போராடுவதற்கு முன் வரவில்லை? எனவே இந்த சாதி என்பது வெறும் உதட்டளவிலே ஒழிவதற்கு போற பேசக்கூடிய அது அல்ல. இன்றைக்கு அதை எதிர்த்து போராடுவது மட்டுமல்லாமல் இன்றைக்கு இருக்கக்கூடிய சாதி ஒழியப்பட வேண்டும் என்றால் சாதி மறுப்பு திருமணங்கள் இன்றைக்கு அதிகரிக்கப்பட வேண்டும் என்று அடிப்படையிலே இன்றைக்கு கம்யூனிஸ்ட் இயக்கங்களும் இது போன்ற நம்மளுடைய ஏஐஒய்எஃப் ஏஎஸ்எஃப் ஒடுக்கப்பட்டோர் வாழ்வுரிமை இயக்கம் இன்றைக்கு தொடர் நடவடிக்கைகளே சாதி ஒழிப்பதற்கான அந்த நடவடிக்கையிலே சாதி மறுப்பு திருமணங்களை அதிகரித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு கூட நம்மளுடைய தென் சென்னை மாவட்டத்தில் சென்னையில் மட்டும் எங்களுடைய அலுவலகத்தில் மட்டும் நாற்பத்தி ஏழு சாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சிருக்கிறோம். சாதி மறுப்பு திருமணங்கள் நாற்பத்தி ஏழு திருமணங்களை நாங்கள் நடத்துகிறோம். நாற்பத்தி ஏழு இல்லை, நூறு அல்ல, ஆயிரம் திருமணங்களை நாங்கள் நடத்துவோம். எந்த கொம்பனாலும் எங்களுடைய எங்களை எதிர்த்து போராடுவதற்கு அல்லது எங்களை தடுப்பதற்கு யாரும் முன் வர முடியாது. ஏன் என்று சொன்னால் நாங்கள் முன்வைத்திருப்பது சித்தாந்தம், எங்களுடைய கொள்கை, எங்களுடைய கொள்கை சாதி ஒழியப்பட வேண்டும் என்று. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளும் மேடையில் பேசுவதை மட்டும் நிறுத்தி செயல்படுகிறார்களே தவிர சாதி என்று வருகின்ற பொழுது ஒன்றிணைகிறார்கள். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அத்தனை சாதிய கொடுமைகளும் இன்றைக்கு அத்தனை அரசியல் கட்சிகளும் கூட்டாக நிற்கிறார்கள். இந்த ஆணவ கொலைக்கு தடுக்க வேண்டும் என்று சொல்லி அந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே கூட எந்த கட்சிகள் போராடுகிறது? இடதுசாரி இயக்கங்களை தவிர வேற எந்த இயக்கங்கள் போராடி கொண்டிருக்கிறது? எனவே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் கட்சிகளுக்கும் சாதி என்பது இன்றைக்கு தேவைப்படுகிறது. சாதி என்பது இன்றைக்கு அவர்களுக்கு பாதுகாப்பாக மக்களை பிரித்தாள்வதற்கு அது தேவைப்படுகிறது. எனவே இந்த சாதி ஒழியப்பட வேண்டும் என்றால் நம்மை போன்ற இயக்கத்தின் பின்னால் இளைஞர்களை அதிகமாக நாம் இணைக்க வேண்டும். இளைஞர்களிடையே நாம் சென்று பேச வேண்டும். சாதி மறுப்பு திருமணம் என்றால் நீ கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்திற்கு வா, திருமணத்தை செய்து வைப்பதற்கு கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகங்கள் இன்றைக்கு தயாராக இருக்கிறது என்று சொல்லுங்கள். இன்றைக்கு இருக்கிற அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் சாதி மறுப்பு திருமணத்தை செய்யும். சாதி மறுப்பு திருமணம் அதாவது காதலிக்கக்கூடியவர்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும். வேற எந்த இயக்கமாவது சொல்ல முடியுமா? இன்னைக்கு வேற ஏதாவது ஒரு இயக்கம் சொல்லுமா? விஜய் சொல்லுவாரா? சாதி ஒழிப்பை பத்தி பேசுவாரா? இன்றைக்கு கூட இங்க இருக்கக்கூடிய கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் செத்து போனார்கள். அந்த செத்து போனதற்கு செத்து போனவர்களை பற்றி கவலைப்படாமல் நீதிமன்றத்திலே சிபிஐக்கு அவர்களுக்கு அனுமதி கொடுத்து விட்டார்கள். அந்த நீதிமன்றத்திலிருந்து வழக்கிலிருந்து விடுவித்தார்கள் என்று இனிப்பு கொடுத்து கொண்டாடுறியே, வெக்கமா இல்லையா உங்களுக்கெல்லாம்? இன்றைக்கு இருக்கக்கூடிய அந்த இறந்தவர்களை பற்றி கவலைப்படாத இருக்கக்கூடிய இந்த அரசியல் கட்சிகள் எல்லாம் இன்றைக்கு சாதியை தூக்கி பிடிக்கக்கூடிய ஒரு போக்கில் இருக்கிறார்கள். எனவே அத்தனை அரசியல் கட்சிகளும் சாதிக்காக போராடுவதற்கு முன்வரவில்லை என்று சொன்னால் தமிழ்நாட்டிலே மக்கள் அனைவருடைய ஒற்றுமை பாழாக்கப்படும். எதிர்காலத்தில் இளைஞர்களுடைய செயல்பாடுகள் மிக மோசமான வடிவத்திலே சாதிக்கான ஒரு செயல்பாடுகளாக இருக்கும். தமிழ்நாட்டிலே தந்தை பெரியார் அவர்களும் தோழர் ஜீவானந்தம் அவர்களும் இன்றைக்கு போராடிய அந்த போராட்டங்கள் எல்லாம் இன்றைக்கு பின் பின்னால் தள்ளப்படும் என்பதை இந்த அரசு எச்சரிக்கையோடு கவனிக்க வேண்டும். இப்போது கூட நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய சட்டமன்ற கூட்டத்தொடரில் இது ஆணவ கொலைக்கு எதிரான தனி சட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று கடந்த பதினோராம் தேதி கூட இதே ஏஐஎஃப் இதே AISF சார்பிலே மயிலாப்பூரிலே சித்திரக்கூடத்திலே கூட ஒரு கையெழுத்து இயக்கத்தை நடத்தினார்கள். இது தொடர்ந்து இந்த அமைப்பு நம்மளுடைய அமைப்புகள் போராடி கொண்டிருக்கிறது. அரசு இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலே அதற்கான ஒரு சட்டத்தை ஏற்ற வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்பது மட்டுமல்லாமல் இந்த ஆணவ கொலைக்கு சம்பந்தமான அதில் தொடர்பு இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் கடுமையான முறையிலே தண்டிக்க வேண்டும். தொடர்ந்து இது போன்ற ஆணவ கொலைகள், சாதிய கொலைகளிலே கைது செய்யப்படக்கூடியவர்கள் ஒரு கட்டத்திலே அவர்கள் ஜாமீன் பெற்று விடுதலை பெறுகிறார். இது உண்மையிலேயே இந்த அரசனுடைய அந்த சாதிய பார்வை வெளிப்படுகிறது. நாம் இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக கேட்டுக்கொள்வது, இது போன்ற சாதியை கொடுமைகளை கைது செய்யப்பட்டவர்களுக்கு ஜாமீன் உள்பட வழங்காமல் கடுமையான முறையிலே நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். இந்த ராமச்சந்திரனுடைய கொலைக்கு நீதி வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக வலியுறுத்தி கேட்டுக்கொண்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
சாதி மறுப்பு சாதி மறுப்பு திருமணத்தை அனைவரும் ஏற்போம், அனைவரும் காதலிப்போம் என்று உறுதிமையை எடுத்துக்கொண்டு இங்கு வந்திருக்கும் ஆர்ப்பாட்டத்திற்கு வந்திருக்கும் அனைத்து மாணவர்களும் இளைஞர்களும் அனைத்து தோழர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டு தோழர் அனைவருக்கும் நன்றி.
சாதி வெறி கும்பலை,
சாதி வெறி கும்பலை,
சாதி வெறி கும்பலை,
சாதி வெறி கும்பலை,
மத வெறி கும்பலை,
மத வெறி கும்பலை,
மத வெறி கும்பலை,
மத வெறி கும்பலை
காதலித்து விரட்டி அடிப்போம்,
காதலித்து விரட்டி அடிப்போம்,
காதலித்து விரட்டி அடிப்போம்,
காதலித்து விரட்டி அடிப்போம்,
காதலித்து விரட்டி அடிப்போம்.
காதலித்து விரட்டி.